ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, 30 நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டால் மிக பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீடு தேடி வர காத்திருக்கின்றது. சவாலுடன் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை காண வந்திருக்கின்றேன். வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டாய். கஷ்டங்கள் வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இனிமேல் நம் வாழ்வில் எந்த ஒரு துக்கமும் இல்லை. நாம் எதையும் கொண்டு போறதும் இல்லை. யாரும் நல்லவர்கள் இல்லை. நம்பியவர்களும் நம்பிக்கை துரோகித்தான் என்று வெறுத்து விட்டாய். யாருக்கும் பாரம் இல்லாமல் தனிமையை அதிகம் விரும்புகின்றாய். தனிமை மன நிம்மதியை தருகின்றது. இதுவரை உன் வாழ்க்கையில் வலி, துயரம், கண்ணீர் மட்டுமே பார்த்தாய். ஆனால் இனி வரும் நாட்கள் உனக்காக அற்புதங்களால் நிறைந்து இருக்கும். நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் உன் வாழ்வின் துணையாக இருக்கும். என் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபோதும் குறைக்காதே. உன் பாதையை சமப்படுத்தி எல்லாவற்றையும் சரி செய்வது என் பொறுப்பு. நீ எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி வந்தாயோ அதைவிட பல மடங்கு ஆனந்தம் இனி உன்னை தேடி வரும். கடந்த இருள் சூழ்ந்த நாட்கள் ஒரு கனவு போல் மறைந்து உன் இதயம் மீண்டும் புன்னகை செய்யும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் காலடியை தொட்ட உன்னை எந்த கர்ம வினையும் சுற்ற முடியாது. என்னை அப்பா முருகா என்று அழைத்த அந்த கணமே உனது சிந்தையில் இருந்து அறிவாக நான் செயல்படுகின்றேன் பிள்ளையே. நீ கருவில் இருக்கும் போதே என்னை வணங்கும் சக்தியை தந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் சூழலில் வரும் துன்பங்களை கையாண்டு பக்குவம் கொண்ட பிள்ளையாய் உன்னை உருவாக்கியிருக்கின்றேன். இத்தனை ஆற்றலையும் உனக்கு தந்து இந்த வாழ்க்கையை சிறப்புரை வைக்க நான் என் அருளை தருகின்றேன். என்னிடம் கேட்காமலேயே உனக்கான தேவைகளை செய்கின்றேன்.
வாழ்க்கையில் சிறு துன்பங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ளும் பொழுது உனக்குள் தன்னம்பிக்கை ஏற்படுத்தி உன்னோடு நிற்கின்றேன். உன் ஆழமான பக்தியை நான் எப்போதும் காண்கின்றேன். அதனால் தான் இன்னும் 30 நிமிடத்திற்குள் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. சந்தோஷமாக இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.